Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல காலை நேரத்தில் வேத வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இன்று நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் நூற்றி பனிரெண்டாம் சங்கீதம் இரண்டாவது வசனம். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இன்று இந்த வேத பகுதி மூலமாக நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், தேவனுக்கு விரும்பி விருப்பமாயிருக்கிற தன்னுடைய சந்ததி பூமியில் பலத்திருக்கும் என்று இந்த வேதத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நிறைய நேரங்களில் தலைமுறைகளை குறித்து, தன்னுடைய குழந்தைகளை குறித்து அவதிப்படுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். என்னுடைய குழந்தைகள் இப்படி இருக்கிறது, அவர்களுடைய எதிர்காலம் எப்படி ஆகுமோ என்று ரொம்ப பாரத்தோடு இருக்கிறவங்க உண்டு. ஆனா வேதம் சொல்கிறது, உன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும் என்று. தேவனுடைய சமூகத்தில் ஒரு ஸ்திரீ அழுது தன்னுடைய வேதனை முகான் மூலமாக தான் நொறுக்கப்பட்ட சில வேதனைகளை, பிரச்சனைகள் மூலமாக அன்னாள் என்கிற ஸ்திரீ தேவனுடைய ஆலயத்தில் சென்று மனம் கசந்து அழுகிறாள். அதன் பலமாக தேவன் ஒரு குழந்தையை அன்னாளுக்கு கொடுக்கிறார். ஆனா அந்த குழந்தை சில நாட்கள் முடிந்த பிறகு தேவனுடைய ஆலயத்திற்கென்று அவள் கொடுத்து விடுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனா அந்த குழந்தையிடத்தில் தேவன் பேசுகிறதை வாசித்து கேட்டிருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல நீங்க பாருங்க, தேவனுடைய வார்த்தை இல்லாமல் இருந்த இடத்திலும் தேவன் அன்னாளின் குழந்தையிடத்தில் தேவன் பேசினாராம். அந்த இஸ்ரவேல் ஜனத்திற்கு தீர்க்கதரிசியாக அந்த குழந்தையை சாமுவேலை கர்த்தர் மாற்றினார் என்று நாம் பார்க்க முடியும். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இன்று தேவனுடைய சமூகத்தில் குழந்தைகளை குறித்து பாரத்தோடு இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீ குழந்தைகளுக்காக எதுவும் செய்ய வேணும் அப்படின்னு இல்லை. தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் குழந்தையை அர்ப்பணித்து உன் தலைமுறைக்காக தேவனுடைய சமூகத்தை நீங்கள் அழுது ஜெபிப்பீர்களானால், தேவனுக்கென்று ஒப்பு கொடுப்பீர்களானால், உங்கள் தலைமுறைகள் இந்த உலகத்தில் பலத்திருக்கும், பலசாலிகளாய் இருப்பார்கள்.
அவர்கள் எல்லா ஆசீர்வாதங்களும் பெற்று அவர் பரிபூர்ணமாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு யாராவது உங்களுடைய குழந்தைகளை குறித்து, உங்களுடைய தலைமுறைகளை குறித்து, அவருடைய எதிர்காலங்களை குறித்து, அவருடைய ப-, படிப்பை குறித்து யாராவது வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய சந்ததியை நான் பலக்க பண்ணுவேன், பெருக பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய சமூகத்துல நீங்க விட்டு கொடுத்துட்டு, ஆண்டவரே நீங்க தான், நீங்க தந்த இந்த தலைமுறைகளை, இந்த குழந்தைகளை ஆண்டவரே நீரே ஆசீர்வதிக்கணும், நீங்க தான் பாதுகாக்கணும் சொல்லி யாரெல்லாம் விட்டு கொடுத்து அவர் கரங்களில ஒப்பு கொடுப்பீர்களோ, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் கவலைகள் எல்லாம் மாற்றி வையுங்கள், உன் சந்ததியை நான் பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்க உங்களுடைய எல்லா காரியங்களிலும் உங்கள் தலைமுறைகளிலும் தேவனுடைய மகிமை இறங்க பண்ணுவார். நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, தலைமுறைக்காக ஆண்டவரே வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிற உமது பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கண்டிருக்கிறீர். ஆண்டவரே, தலைமுறைகளை ஆசீர்வதிக்க, தலைமுறைகளை பெருக பண்ணுகிறவர் ஆண்டவரே, அவர்களை எல்லா நிலைகளிலும் நீர் மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறீர். உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.